என்னடி உங்க அம்மால டமார கூட்டி?
ஐயோ,
தல லைட்டாக இப்படி தானே வந்து உக்காந்தியா?
ஏய், உன்னை போல நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் அந்த மூணுலேயே போய் ஆடி கிடக்குங்க.
என்ன பார்த்தா என்ன தெரியுமா சொன்ன?
பாத்து என்ன பேரு?
அழகான பேர் வச்சிருக்கிற, டமார சுத்தின்னு.
இப்படி சென்டர் தள்ளி வந்தானு.
ஓ, நீயே ஒத்துக்கின.
நான் உண்மையை ஒத்துக்குவேன், மறைக்கலாம் மாட்டேன்.
பெண்களாக பிறந்தா எல்லாரும் ஒத்துக்கணும்.
ஏய் யா இவ தாண்டி டமார சுத்தினா
சரி, ஏண்டி நீ யாரும் அழைத்து பார்க்கல? ரோஜா அழைத்து பார்த்தா, அழைத்து பார்த்தா கூப்பிடாத கூட வருவாங்க.
அழுத்து பாக்கணும். எங்க வராங்க?
ஏன் ரோஜா ஏன்?
பார்க்கதான் முடியுது, பறிக்கவே முடியல.
ஏன்னா அதெல்லாம் முள்ளு இருக்கு ரோஜா அது.
ஏண்டி வாய மூடு.
சரி, அழைத்து பாருடி.
சரி சரி, நான் இத்த வருவாளா?
வருவாளி.
ஏண்டி அகிலாண்டம், உனக்காக எத்தனை பேர் காத்துக்கிறாங்க, வாடிங்க.
நிர்வாகி, பெரிய நிர்வாகி ஆயிட்டீங்க.
ஏண்டி சொல்றதே காதுல கேட்கல.
அவளுக்கெல்லாம் சொல்லும் போது, அவளுக்கெல்லாம் சொல்லும் போது அவ என்னன்னு கேட்டேன்.
அப்பனா இவள ஒரு ஆளாவே மதிக்கலாமே.
நான் அழைத்து பாக்குறேன்.
ஆமா
ஆமாண்டி. சரி, நான் அழைத்து பாக்குறேன். அடியே அகிலாண்டா, ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி வீட்டுல வந்து ஓ ஓ ஓ ஓ ஓ
அடி போடி மாமால போன வாய் போகில.
ஏய், நான் அழைத்து பார்த்தனா என்ன சொன்ன தெரியுமா?
ஏம்மா குரு என்ன சொன்னாங்க குரு?
கோண வழி கோயிக்கலாம் வந்து.
சரியா ஒத்துக்கலடி, பரவாயில்லடி.
நம்ம அனைவரும் சேர்ந்து அழைப்போம். ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி அகிலாண்டா.
அழகான பொண்ணுனா
ஏண்டி
ஏய், என்னடி இந்த ஊர்ல யாவுல என்ன விட்டாங்களா என்ன?
அது கிடையாதுடி.
வேற என்னது?
இது யார் தெரியுமா?
யார் அது?
அகிலாண்டம்.
அகிலாண்டம் அது யார் வைக்க போறது நான் கேட்கிறேன்.
உங்களை பார்த்து வெக்கப்படுறாடி அவ. கேளு கேளு.
ஏண்டி அகிலாண்டம், ஏண்டி வெளியே வந்துட்டு உள்ள ஓடிட்டேன்?
என்னடி, நான் வெளியே வர மாட்டேன்டி.
ஏண்டி
வெளியே பூரா ஒரே ஜென்ஸாக்குறாங்கடி,
என்னவா இருக்காங்க?
யாராக்குறாங்க?
ஜென்ஸாக்குறாங்கடி.
ஏய், அதெல்லாம் மறுக்கந்த பாத்துப்பா, நீ வெளியே வாடி, வெக்கப்படாத.
ஏய்
பார்க்கவே மாட்டேன்.
சரி, நான் கூட பாத்துக்கிறேன் வா.
ஏ வெளியே வாடி அகிலாண்டம்.
நாளான தாமரை நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்ச எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை என்ன சொன்னா என்ன கொண்டா என்ன மாமா அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாம். மாமி மாட்டித்தாரம் பார்த்து உங்க மோகம் நேரம் தாகமே தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாமி மாட்டித்தாரம் பார்த்து உங்க மோகம் நேரம் தாகமே தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் நான் தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. கொஞ்சம் நான் தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தான் என்ன இந்த கண்ணி மனம் தூங்காது. உங்க மார் மேல சாயணும் மடி மேல தூங்கும். வாங்கண்ணா,
ஏய், இது என்னடி கோலம்? என்ன கோலம்?
இதாண்டி அலங்கோலம்.
ஐயா மூஞ்ச பாரு, மூஞ்ச.
ஐயோ, நீ வாய மூடி, நீ வாய மூடி, நீ பேசாத, நீ பேசாத.
வாய முடி. ஏய், நீ வாய முடி. நீ பேசாத, நீ பேசாதடி. உன் கதை காரி மாதிரி உன் கதை இந்த ஊர்ல
ஐயோ, உன் கதை இந்த ஊர்ல வாந்தி எடுக்குது.
என்ன வந்துருக்காங்க?
என் கதை என்ன காரி முடியா?
ஏ, நீ வாய முடி, நீ வாய முடி.
சரி, நீ வாய மூடி, வாய மூடி தேவடியா.
ஏய், யாரு தேவடியா?
யார் பத்தி என்ன வாய் கேக்குற?
யார் தேவடியா? உங்க அம்மால லெஃப்ட் விட்ட ரைட்டு பிகில் வாங்கிடுவே நீ.
ஆன்சு போட்டியா?
ஆயிலே வாங்கி கொடுக்குறியா?
அப்படியே வாசனை அடிக்குது.
ஏய்
என்னமா பத்தினி மாதிரியே பேச வந்த.
இவன் ஒத்துமை வேற பேசுறான் இவன்.
உன் கதை எனக்கு தெரியாதா?
உன் கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியாது.
உன் கதை எனக்கு தெரியாதா? அடி போடி, ஓனர் வச்சிருந்த பொண்ண.
யாண்டி, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் டாபர் வேலை நான் தான் பாக்குறேன்.
ஏய்
இன்னைக்கு தான் நீ உண்மையை சொல்லிக்கிறேன்.
ஏய், அவரெல்லாம் அப்படிலாம் சொல்லாதடி.
ஏன் அவர் உனக்கு வாய
வாழ வச்சு தெய்வண்டி அவரு எனக்கு.
பாத்தியா, அவர் கூட வாய வச்ச தெய்வம்.
வச்ச தெய்வம் தான். அதான் வாய வச்ச தெய்வம் தான்.
ஏண்டி நான் இப்படி இருக்கிறேன்னா அவர் தாண்டி ஒரு காரணம்.
ஏய்
ஓ அப்படியா?
ஆமாண்டி.
அவர் தான் உனக்கு தூக்கி நில நிறுத்தினாரா?
ஏய், எனக்கு எதுவுமே தெரியாதுடி.
சரிதான், இருக்கட்டும்.
ஏய், இங்க பாரு, எல்லார்கிட்டயும் பேசுற மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாதே.
என்னடி
நான் இருக்கிறதுலே மோசமான பொண்ணு நானு. என்கிட்ட கொஞ்சம் உன் வாழெல்லாம் அடக்கமா வச்சுக்கோ, இல்லைன்னா இழுத்து வச்சு வட்டிடுவேன்,
என்னடியா
வெட்டிடுவேன்.
வெட்டிடுவியா?
ஆமா, என்னடி ரொம்ப பேசுற நீ?
என்ன வள்ளத்துல மீன் கடையா வச்சுக்கிற? என்னடி என்னடி என்ன என்னடி?
என்னடி பேச விட்டா ரொம்ப பேசுற, வாய் ரொம்ப நீளுது. ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? வாயை உடைச்சிருவேன், உன் வாயை உடைச்சிருவேன், உன் வாயை கிழிச்சிருவேன், உன் வாயை தச்சிருவேன், உன் வாயை
ஐயோ, உன் வாயை உடச்சிருவேன், உன் வாயை கீச்சிருவேன், உன் சூத்த கீச்சிருவேன்.
ஏய்,
உன்னை சுத்தி வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும் உங்களுக்கு தெரியும்.
ஏய், ஏடா கூடமா பேசாத, ஏடா கூடமா பேசி என்கிட்ட மாட்டிக்காத, உன் பல்ல 32 வெளியே தட்டிடுவேன்.
என்ன? ஏய் அம்மா பேக்ரவுண்ட் ரொம்ப பேசுடி, பார்த்து பேசு.
ஏய்,
ஏண்டி வயித்துக்கு என்ன சாப்பிடுற?
என்ன? ஓ அம்மா நல்லா ஓட்ஸ் சாப்பிட்றேன்டி.
வயித்துக்கு என்னடி சாப்பிடுற?
ஏய்
இல்ல ஓட்ஸ் கெலாக்ஸ் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இதெல்லாம் சாப்பிட்றேன்டி.
நடுவுல வா முதலி,
அப்படியா? ஏ அகிலாண்டோ,
ஆமாண்டி.
நடுவுல கேட்டு
ஓ
இங்க வா,
வாடி.
என்ன?
உன்னை நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
கேட்டு உள்ள வந்தாதான் உனக்கு பேச வரும் எனக்கு.
ஆ ஓ
ஏண்டி? ஆமா, முகத்துக்கு என்னடி போற இவ்வளவு அழகா பல பலன்னு இருக்கு.
கேட்டு உள்ள வெளியே போகாத.
நாங்களும் என்னென்னமோ போட்டு பாக்குறோம், ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால உன் முகத்தை பார்க்கும்போது பல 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 பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு.
ஆ என் முகத்துக்கு என்ன தெரியுமாடி போடுற?
அப்படி என்னடி போடுற முகத்துக்கு?
கோமண மஞ்சத்தூள்.
ஏம்மா என்ன மஞ்சத்தூள்?
கோமண மஞ்சத்தூள்.
ஏண்டி ஆ வாயில் நுழையில விடுடி.
ஆடி மூளை இல்லாதவள.
உன் வாயில நல்லா நுழைண்டி வார்த்தை.
என்னது
ஏய் அப்படி சொல்லக்கூடாது.
அதற்கு பெயர் வந்து தெரியுமா? கோபுர பூசு மஞ்சள் தூள்.
அதான் கோமணம் மஞ்சத்தூள்.
ஏய் அப்படி சொல்லக்கூடாது.
கோபுர பூசு மஞ்சள் தூள்.
உன் வாயில் நுழைய எப்படி நம்ம சொல்லணும்? உன் வாயில் நுழையவில்லை.
உன் வாயில் நுழையும் வார்த்தடி.
என்னது? நான் கூட வேற எதுவும் நினைச்சிட்டேன்டி.
அப்படியா?
ஆமா.
அதெல்லாம் போகட்டும். கூந்தலுக்கு என்னடி போடுற? எவ்வளவு நீளமா இருக்கு.
அம்மா நல்லா ஏரி ஆயில் போடுறேன்டி.
ஏய் என்னது?
ஏரி ஆயில் போடுறேன்டி.
ஏய்
ஏறி ஆயிலா இறங்குற ஆயிலா?
அதான்டி என்னமோ சொல்லுவாங்களே, டாபர் ஆம்பளை ஆயில்,
என்னது?
ஏய் என்ன டாபரா
டாபர் ஆம்பளை ஆயில். ஆ
ஏ இவ ரொம்ப பேசுறாடி, எனக்கு கோப கோபமா வருது.
ஆ
ஐயோ
ஏக்கா
ஏய் ரொம்ப பேசாத, நான் திட்டிடுவேன் அப்புறம்.
என்ன என்னது?
ஆமா.
நானும் திட்டுவேன்டி, அசிங்க அசிங்கமா திட்டுவேன்.
ஏய் ரொம்ப பேசாத.
நான் இங்கிலீஷ்ல திட்டுவேன்.
You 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 bloody nonsense stupid, you bloody bucket, you bloody fool.
ஆண்டவா நான் பூலா.
ஐயோ
எப்பா நான் பூலா.
ஐயோ அப்படி இல்ல, you bloody fool.
என் வாயில பூல்ல விடுங்கடி.
ஏய்
ஏய் என்னடி இப்படிலாம் பேசுற அகிலாண்டா?
என் வாயில நுழைய மாட்டுடி. ஆண்டி ஏண்டி வந்தது வரத்தமா என்னன்னு பாட்டு பண்ணுங்க.
நாங்களா?
ஏய் அது போகட்டும். ஒரு பக்கம் மோடா இருக்கு, ஒரு பக்கம் சமமா இருக்கு. என்ன காரணம்?
இது ஏன் கேக்குற?
என்ன
எங்கெல்லாம் எப்படி இருக்குடி?
இந்த
ஏய் எங்க உருவத்தெல்லாம் பாரு.
ஆமா அம்மா, இந்த கதையை மட்டும் கேட்காத அம்மா.
அப்படி என்னடி ஆச்சு?
எதுக்கு அழுவுற?
அம்மா இந்த
எதுக்கு அழுவுற?